ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 11th standard கணக்கியல் விதிகள், பொன்னான விதிகள், ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு, பெறுபவரை பற்று, தருபவரை வரவு, உள்வருவதை பற்று, வெளிச்செல்வதை வரவு, அனைத்து செலவினங்களும் நட்டங்களும் பற்று, அனைத்து வருமானங்களும் ஆதாயங்களும் வரவு. இப்போ எடுத்துக்காட்டு 5ல் எது ஆள்சார், எது சொத்து, எது பெயரளவுன்னு பார்க்கணும். இதில் நமக்கு ஒரு தெளிவு இருந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிற குறிப்பேட்டு பதிவுகள் ஈஸியாக பண்ணலாம். முதல் நமக்கு ஒரு ஆள்சார் கணக்கு, கட்டடம் நமக்கு ஒரு சொத்து கணக்கு, உள்ளேற்றி செல் செலவு ஒரு பெயரளவு கணக்கு, ரொக்கம் நமக்கு ஒரு சொத்து கணக்கு, தள்ளுபடி பெற்றது நமக்கு ஒரு பெயரளவு கணக்கு, வங்கி எப்போவுமே ஒரு ஆள்சார் கணக்கு, கொள்முதல் நமக்கு ஒரு பெயரளவு கணக்கு, சந்துரு ஆள்சார் கணக்கு, கொடுபட வேண்டிய கூலி வந்து நமக்கு ஆள்சார் கணக்கு போட்டிருக்காங்களா? பெயரளவு கணக்கு, வங்கி ஆள்சார் கணக்கு, கொள்முதல் பெயரளவு கணக்கு, சந்துரு ஆள்சார் கணக்கு, கொடுபட வேண்டிய கூலி ஆள்சார் கணக்கு. இதில் உங்களுக்கு தெளிவு இருந்தால் மட்டும்தான் குறிப்பேட்டு பதிவுகள் நமக்கு எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்கும். நாளைக்கு நம்ம குறிப்பேட்டு பதிவுகள் பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.